Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரீயூஸ் ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நிறைய கட்டப்பை, இந்த மாதிரி சின்ன சின்ன பையெல்லாம் இருக்கும். இதை வந்து வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பைகள் வந்து பிளாஸ்டிக் கவர் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் பைகள் வந்து நிறையாவே கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம கடைகளில் வந்து ஏதாவது வாங்குறப்போ கூட இந்த மாதிரி பைகள் வந்து கொடுப்பாங்க. இந்த பையை வந்துட்டு நமக்கு வந்து தூக்கி போடவே மனசு இருக்காது. ஏன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பையை வந்து நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே இதோட கைப்பிடியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் பைங்கிறதுனால நான் இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து ரெ கட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு பீசஸாக வந்து கிடைக்கும். இதில் ஒரு பீஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு பீஸையும் வந்து நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி அதோட மடித்த பகுதி இருக்குல்ல, அதிலே வச்சு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு பீசஸாக வந்து கிடைக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கமே வந்து நம்ம கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சைட் கட் பண்ண மாதிரியே இன்னொரு சைடும் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணால் நமக்கு வந்து இதிலே வந்து ரெண்டு பீசஸ் வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு வந்து டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் இருக்கும். நம்ம வீடுகளில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இலை இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்போ கீழே வந்து டிஷ்யூ வந்து விரித்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அதுக்கு வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவே வந்து டிஷ்யூ மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நல்லா அந்த மாதிரி மடித்து உள்ளே வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு பையிலே வந்து மீதி இருக்கக்கூடியதை நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுட்டு நம்ம கையெல்லாம் துடைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நல்லாவே ஈரத்தை உறிஞ்சும். இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவதாக வந்து நான் இந்த சைஸ் பை வந்து எடுத்திருக்கேன். இந்த சைஸ் பை வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி கலராகவும் இருக்கும், வேறு கலர்லேயும் வந்து இருக்கும். இப்போது இந்த சைஸில் இருக்கக்கூடிய பையை வந்து நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே பின்னாடி உள்ளதை உள் பக்கமாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து உள் பக்கமாக மடித்து எடுக்கும்போது நமக்கு சின்ன சைஸ் பை மாதிரி கிடைக்கும். உள்ளுக்குள்ளே நமக்கு வந்து பார்ட்டிஷன்ஸ் வந்து கிடைக்கும். இப்போது இதை வந்து நல்லா வந்து உள்ளுக்குள்ளே கை விட்டு நல்லா நீவி விட்டு மடிப்பை வந்து அழகாக எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து உள் பக்கமாக இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம வந்து இன்னும் சில பார்ட்டிஷனாக வந்து பிரிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் வந்து தையல் ஊசி நூல் வச்சு வந்து தச்சுக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா சேஃப்டி பின் போட்டு தான் வந்து செக்யூர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் சில பார்ட்டிஷன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் இதில் வந்து ஒரு பக்கமாக ஊக்கு போட்டு வந்து மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு இப்போ முன்னாடி பக்கம் வந்து திருப்பி பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்குள்ளே நமக்கு வந்து நாலு பார்ட்டிஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே வந்து சில இடங்கள்ல இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு பக்கத்தில் வந்து ஸ்டூல் எதுவும் இல்லாமல் ஃபோன் சார்ஜ் வந்து போட முடியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த பையை வந்து ஒரு ஆணி பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா மாட்டிக்கலாம். இல்லாட்டி அந்த சார்ஜர் மேலே வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இப்படி வந்து போட்டு வைக்கிறதுனால ஃபோனும் வந்துட்டு கீழே விழாமல் சேஃபாக இருக்கும். அடுத்ததாக வந்துட்டு இந்த சைஸில் நான் வந்து ஒரு சின்ன பை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சைஸ் கட்டப்பை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இந்த பையை வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி உள் பக்கமாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. இப்படி மடிக்கிறப்போ நமக்கு ஒரு குட்டி பேக் மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ இந்த குட்டி பேக் வந்து எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா குழந்தைங்களோட சாக்ஸு, அப்புறம் இன்னர் வேர்ஸ் இது மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்களோட ட்ரெஸ் வந்து குட்டி குட்டியாக தானே இருக்கும். அந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் வந்து இதுக்குள்ளே வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நீட்டாக அழகாக இருக்கும்.
இந்த மாதிரி பையிலே கூட இவ்வளோ அழகாக வந்து செஞ்சு வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நான் இந்த சைஸில் ஒரு பை வந்து எடுத்துக்கிறேன். இந்த பையை வந்துட்டு இப்படி உள் பக்கமாக வந்து திருப்பிக்கிறேன். ஏன்னா நமக்கு அந்த வெளியில் உள்ள எழுத்து வந்து தெரிய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, இல்லை அந்த ஹேண்டிலோட நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தாலும் ஓகே. இதை நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தோன்னா மிக்சிக்கு வந்து கவராக தான் நான் யூஸ் பண்ணுறேன். நம்ம யூஸ் பண்ண நேரம் போக மற்ற நேரங்களில் மிக்சிக்கு இந்த மாதிரி கவர் போட்டு வச்சிட்டோம்னா தூசி அடையாமல் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் கட்டப்பை வந்து எடுத்துக்கிறேன். அந்த கட்டப்பையோட ஹேண்டில் இருக்குல்ல, அந்த குச்சியை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அந்த குச்சி நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பையோட ரெண்டு பக்கமும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கரெக்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் வந்து இதை எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த மாதிரி வந்து பையை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கலாம். உள் பக்கமாக திருப்பிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒயிட்டாக நீட்டாக அழகாக இருக்கும்ல. அந்த மாதிரி வெளியில் உங்களுக்கு எழுத்து தெரிகிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அப்படி வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி வந்து உள் பக்கமாக திருப்பி இப்போ வந்து ரெண்டு சைடு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மேல் பக்கம் கட் பண்ணோமா, இப்போ வந்து சைடில் ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்து நீட்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறது வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விரித்து பார்க்குறப்போ முக்கால் வாசி அளவு தான் இருக்கணும். அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்படி விரித்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு பேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை வந்து இன்னும் அழகாக வந்து மாற்றுறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி மேல் பக்கத்தை நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து பின் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பின் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்கிறதுனால நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட ஊசி நூல் இருந்துச்சு அப்படின்னா ஊசி நூல் வச்சு தச்சுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட மிஷின் இருந்ததுனால மிஷினில் கூட தச்சு எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நான் இதை வந்து உள் பக்கமாக இந்த மாதிரி மடக்கிட்டு இப்படி வந்து பின் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்க்கும்போது அழகாக ஒரு பேக் மாதிரி ரெடி ஆயிடுச்சா. இந்த பேக் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது சாரீலாம் வந்து பீரோவில் வந்து அடுக்கி வைக்கிறதுக்கு ஆன்லைனில் இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து ஆன்லைனில் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கட்டப்பை வச்சு செய்யலாம். இந்த மாதிரி அழகாக செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு சேரீ அளவில் வந்து நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் என்கிட்ட இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து இதில் வச்சு காட்டுற பாருங்கள். இந்த மாதிரி நம்ம என்னென்ன சாரீ எடுக்கிறோமோ அந்த சாரியோட ப்ளவுஸையும் சாரீக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டு உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போ வந்து உங்களுக்கு எடுத்து கட்டுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் சாரீக்குள்ளே வந்து வச்சுட்டு உள்ளே வச்சு காட்டுறேன் பாருங்கள். பட்டு சாரீலாம் நம்ம பீரோவில் வந்து நார்மலாக வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பையில் வச்சு வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தூசியும் படியாமல் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி வந்து பட்டு சாரீஸ் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு சாரீ அளவில் என்னோடய பைக்கு தகுந்தாப்பில் வந்து உள்ளே அடுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸ் பை எடுத்தீங்க அப்படின்னா ஆறு சாரீ அளவில் கூட அடுக்கி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து ஆர்கனைசர் வந்து காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய கட்டப்பையிலே நம்ம வந்து அழகாக செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து காசும் மிச்சமாகும், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நான் நாலு சாரீ வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சைடில் வந்து ஜிப் எதுவுமே வந்து நமக்கு வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நார்மலாக நம்ம வந்து வச்சுட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறத உள்ளுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிரும். இந்த பேக் வந்து நம்ம ஆன்லைன்லலாம் காசு கொடுத்து வாங்க தேவையே இல்லை. இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இதை அப்படியே தூக்கி நம்ம வந்து பீரோவில் வச்சுக்கலாம், நம்ம ஷெல்ஃபில் கூட வச்சுக்கலாம். தூசி எதுவுமே படியாது, பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதை பீரோலேயோ இல்லை ஷெல்ஃப்லேயோ வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்படி வந்து எடுத்துகிட்டு நமக்கு சாரீ எந்த சாரீ வேணுமோ அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அழகாக வந்து இதை அப்படியே உள்ளேயே இன்சர்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி பண்ணுறப்போ வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக ஒரு பேக் மாதிரியே இருக்கும். சைடில் ஜிப்பெல்லாம் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. பழைய கட்டப்பை இருந்துச்சுன்னா நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸையும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.